கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கரமா ஒரு பேசும் பொருளா இருக்குது.
இப்போ தான் ஒரு சில பைத்தியங்களை பேசி முடிச்சோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உச்சகட்டமான இன்னொரு பைத்தியத்தை பற்றி பேசுகிறீங்க.
ஆனா இப்போ கடைசி நேரத்துல எனக்கு வந்து நிறைய பேர் மிரட்டுறாங்க, எனக்கு வந்து தியேட்டர் ஓனர்லாம் வந்து மிரட்டுறாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ம்
யார் மிரட்டுறாங்கன்றதை நான் சொல்லவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. மாதிரி தெரியுது.
அப்படி இல்லை, ஒரு பொதுத்தளத்தில் வந்து அது வியாபாரம் பண்ண முடியாத சொன்னு கேட்டால், ஒரு மக்கள் தலைவரை வந்து நீங்கள் போகிற போக்கில் வந்து கேட்டால் நீங்கள் வந்து அதாவது ஒரு எம்ஜிஆர் காலத்துலேருந்தே நடக்குது. எம்ஜிஆருக்கு எதிராக மூக்கா முத்துவை தயார் பண்ணார். ஜெய்சங்கர் அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டில் இருந்தார். அப்போது ஜெய்சங்கருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தொடர்புன்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருந்தபோது அப்போ வந்து என்ன கேட்டால் கலைஞர் வந்து என்ன செஞ்சார் கேட்டால், வண்டிக்காரன் மகன் ஒரு படம் எடுத்து வச்சார். ஆனால் படம் வந்து சுத்தமாக ஃப்ளாப் ஆச்சு. இப்போ இங்கே வந்து என்ன கேட்டால் இவர் படத்தை ஓட விட்டுறதுலாம் தடுக்கலாம், அவனுக்கே ஒரு பயம், இந்த படத்தை போட்டோம்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்.
அவரே சொல்லியிருக்காரு, சென்சார் போர்டு வந்து எனக்கு வந்து எல்லாமே கொடுத்தாச்சு, அதுக்கப்புறமாவும் ஏன் இப்படி பண்றாங்கன்னு தான் தெரியல.
நான் தான் சொல்கிறேன்லம்மா, சென்ஸ் உலகத்திலே ரெண்டு தாலி ஒரே போராடி ரெண்டு தாலி கட்டணும் தான். தியாகம் பண்ண ஒரு தலைவரை நீ போகிற போக்கில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அனுமதிப்பாங்களா? ஸ்க்ரீனை ரெண்டாக கிழிச்சிருவானுங்க. ஒரே ஒரு கண்ணாசை வந்தால் போதும். ஒரு இமேஜ் அதே மாதிரி உருவாக்குறது. உனக்கு நேரடியாக சந்தித்து நீ ஒரே ஒரு மேடை போட்டு நீ பேசுகிறா பார்க்கலாம் பண்ணியிருக்கியா. பாதி வாழ்க்கை பிரியாராமனால போச்சு உனக்கு. அவர் கல்யாணம் பண்ண ஒரு ரோட்டை பிச்சை எடுத்திருப்பான். அப்போது உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உனக்கு தேவை சோறு. அந்த சோறும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திருமாவளவன் விமர்சனம் பண்ணாதான் உனக்கு சோறு. விசிகான்ற கட்சி நீங்கள் ஓசிக்கான்னு போட்டு நீ காட்டினா தான் உனக்கு சோறு. இது கேவலமாக இல்லை உனக்கு? இதுக்கு நீ பிச்சை எடுத்து பிழைக்கலாம் எங்கேயாவது ஒரு கோயில் வாசலில் போய் உட்காந்து. நேற்று பாருங்க, சூரி வந்தான், பரோட்டா தான் சாப்பிட்டான், இன்னைக்கு பெரிய ஸ்டாராக இருக்கிறான்.
அவர் தான் சொல்றாரு, நான் பல கேரக்டர்ல நடிச்சிட்டேன், ஹீரோவா நடிச்சிட்டேன், வில்லனா
கிழிச்சார் பல கேரக்டர். ஒரு கேரக்டர் ஞாபகம் இருக்கிற கேரக்டர் சொல்லுங்க நீங்கள். உங்களுக்கு என்ன தைரியம் கேட்டீங்கன்னு கேட்டால், இப்படி ஒரு சாதிய பின்புலம் வச்சு ஒரு வந்து ஒரு தலைவரை விட்டால் உங்களுக்கு ஒரு பெரிய கேங் சேரும். அந்த கேங்கை வச்சு நீ அரசியல் உருட்டலாம்னு நினைக்கிறேன். டேய், இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்கடா ஏற்கனவே. அந்த படம் வந்து வெளியே வந்தாலும் ஓடாது, தேட்டரில் எவனும் வாங்க மாட்டேன்னு இருப்பான். இதான் உண்மை. உண்மை அவன் சொல்கிறது இருக்கும். சில தேட்டரில் ஓட வந்து வாங்க மாட்டான். என்னுயிர் தோழன்னு ஒரு படம், பாரதி ராஜா எடுத்த படம், எடுத்து பாருங்கள். கிட்டத்தட்ட கலைஞரை தான் வந்து அதில் இத்தனைக்கும் பாரதி ராஜா அப்போ வந்து எம்ஜிஆருக்கு சொம்படிச்சிருந்தார். நீங்கள் அந்த ஆங்கர் கேட்ட கேள்வி பார்த்துருப்பீங்க சரிங்களா? அந்த கேள்வி வந்து பதில் சொல்றதுக்காக திராணி இருக்கா அவனுக்கு? ஆமான்னு சொல்ல வேண்டியதானே, அதுவும் சொல்ல முடியல.
மழுப்பலா போயிட்டாரு.
இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் இருக்கிற நீ அதெல்லாம் இல்லாமல் இவன் பிச்சை எடுத்து பேரை போட்டுக்க வேண்டியதுதான் விவசாயிகள் வாங்கன்னு சொல்லிட்டு.
அவங்களுக்காகவாது நீங்க பண்ணுங்க.
இவன் எங்கேயாவது பிச்சை எடுத்திருப்பான். அந்த அவனுக்கு இப்போ அது பயம் வந்துடுச்சு அவனுக்கு. சரிண்ணா, தேட்டரை மட்டும் கிழிச்சா போகிறாள்ல, அதை தாண்டி வேறு ஏதாவது கிழிச்சிட போகிறாங்கன்னு ஒரு பயம் இருக்குது. அதை ஏற்றுக்க முடியும். விசிகான்ற வார்த்தையை ஓசிக்கான அப்பயே உன்னை செருப்பால் அடிச்சிடணும். எனக்கு கேட்டால் ஏமாறுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு
இல்லை, இப்படிலாம் பண்றதுனால ஒரு ட்ரெண்டிங் வரும், ட்ரெண்டிங்னால ஒரு வேலை ஓடும்.
அம்மா நான் மீண்டும் சொல்கிறேம்மா, படம் ஓடாதும்மா. யாருமே ஏற்றுக்க முடியுமா? நீ ஓசிக்கான்னு பேர் வச்சுட்டு நான் விசிகா சொல்ல முடியுமா? பார்க்குற இடத்தெல்லாம் மூத்த சந்தில் விட்டு அடிப்பாங்க அவனை. விடுங்க.
BBT Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் சௌமியா. இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பத்திரிகையாளர் சேகுவாரா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நலம்.
ரொம்ப அப்படியே பரபரப்பா இருக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் உங்களுடைய பேச்சு தான் கேட்டுட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு முதல்ல வந்து
அப்போ கூடிய சீக்கிரம் ஜெயில் உறுதி. சொல்லுங்கள்.
அப்படியெல்லாம் இல்லை, நல்லதுக்காக குரல் கொடுக்குறீங்கல்ல, அதனால மக்கள் உங்க பக்கம் நிறைய பேர் இருப்பாங்க. கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பயங்கரமா ஒரு பேசும் பொருளா இருக்குது.
இப்போ தான் ஒரு சில பைத்தியங்களை பேசி முடித்தோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து உச்சகட்டமான இன்னொரு பைத்தியத்தை பற்றி பேசுகிறீங்க. சரி, அவங்க மொத்தம் பைத்தியங்களை பற்றியே பேசணும் முடிவு பண்ணி அது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இமீடியட்டாக போன உடனே ஐசியூவில் தான் அட்மிட் பண்ணுவாங்க.
ஸோ ஒரு பக்கம் வந்து
மென்டல் ஹாஸ்பிட்டலில் போனால், கீழ்ப்பாக்கம் போனால் அந்த ranjith ஐ அப்படி தான். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். ஸ்ட்ரைட்டாக நேராக போனோன்னு இந்த டெஸ்டிங்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாகவே ஐசியூவில் கொண்டு போயிடுவானுங்க மென்டல் ஹாஸ்பிட்டல் போனால். சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸோ அதை பேரே சொல்லிட்டீங்க, அவரை பற்றி தான் கேட்கறதுக்கிறது. இன்னைக்கு வந்து படம் ரிலீஸ் ஆக வேண்டியது கவுண்டம்பாளையம், அவரே டைரக்ட் பண்ணி நடித்த படம்.
ம் ம்
ஆனால் இப்போ கடைசி நேரத்தில் எனக்கு வந்து நிறைய பேர் மிரட்டுறாங்க, எனக்கு வந்து தியேட்டர் ஓனர்லாம் வந்து மிரட்டுறாங்க அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
ம்
யார் மிரட்டுறாங்கன்றதை நான் சொல்லவும் மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருந்தாரு. ஸோ நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கேஸ் கொடுத்துருக்கேன், இப்போ என்னுடைய இது வந்து ரிலீஸ் வந்து தள்ளி போகுதுன்றாரு. ஸோ இது வந்து பர்டிகுலராக ஒரு கட்சி மேலே வைக்கக்கூடிய ஒரு பழியாக தான் அவர் வந்து வைக்கிற மாதிரி தெரியுது.
அப்படி இல்லை, ஒரு பொதுத்தளத்தில் வந்து அது வியாபாரம் பண்ண முடியாத சொன்னு கேட்டால், ஒரு மக்கள் தலைவரை வந்து நீங்கள் போகிற போக்கில் வந்து கேட்டால் நீங்கள் வந்து அதாவது ஒரு இலைமுறை காய்முறையாக நீங்கள் விமர்சனம் வந்து கடந்த காலத்துல எல்லா இடத்துலையும் நடந்திருக்குமா. அது எம்ஜிஆர் காலத்துலேருந்தே நடக்குது. எம்ஜிஆருக்கு எதிராக மூக்கா முத்துவை தயார் பண்ணார். அப்போது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு எதிர்ப்புலாம் இருந்தது, ஆளுங்கட்சியோட எதிர்ப்பு வந்து எம்ஜிஆரோட எதிர்ப்புலாம் இருந்தது. அதுக்கு பிறகு வந்து மூக்கா முத்து வந்து ஷைன் ஆகலை. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாருன்னா, ஜெய்சங்கர் அப்போ வந்து ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டில் இருந்தார். அப்போது ஜெய்சங்கருக்கும் ஜெயலலிதாவுக்கும் தொடர்புன்ற மாதிரிலாம் ஒரு பேச்சு இருந்தபோது அங்கே ஒரு முரண்பாடு ஏற்பட்டது ஜெய்சங்கருக்கும் எம்ஜிஆருக்கும். அப்போ வந்து என்ன கேட்டால் கலைஞர் வந்து என்ன செஞ்சார் கேட்டால், வண்டிக்காரன் மகன் ஒரு படம் எடுத்து வச்சார். ஆனால் படம் வந்து சுத்தமாக பிளாப்பாச்சு, அட்டர் பிளாப்பாச்சு. ஒரு தேட்டரில் கூட வந்து பார்த்தீங்கன்னா படம் ஓடவே இல்லை. அப்படியான ஒரு காலகட்டம் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் அரசியல் காரணங்களுக்காக வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவர் ஆதரித்து படம் எடுத்தாலும் அது ஓட விட மாட்டார். அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம்,
ரொம்பவும் பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா என் தெய்வம் மக்கள் என் பக்கம் ஏதோ ஒரு படம் ஒன்று எடுத்தார் இவர் விஜயகுமார். அந்த படத்தில் கூட ஒரு பாட்டெல்லாம் கூட வரும்.
அவரை புகழ்ந்து பாடுற மாதிரி எல்லாம்.
புகழ்ந்து என்னன்னு கேட்டால், அண்ணா நீங்கள் நினச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் வந்து ஆட்சி இருக்குது அப்படின்லாம் வந்து ஒரு பாடல் வரிலாம் வரும். அந்த படம் வந்து பிளாப்பாச்சு, அந்த படம் ஓட விடல. அது மாதிரி என்ன கேட்டால் ஒவ்வொரு காலகட்டமும் ஒன்று இருக்குது. இப்போ இங்கே வந்து என்ன கேட்டால் இவர் படத்தை ஓட விட்டுறதுலாம் தடுக்கலாம், அவனுக்கே ஒரு பயம். இந்த படத்தை போட்டோம்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், இந்த பிரச்சனை எங்கே போய் முடியும், அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய கலவரம் ஏதாவது உருவாச்சுன்னு சொன்னால் அடுத்த ஜெயிலுக்கு யார் போகணும் எல்லாமே அவனுக்கு தெரியும்.
நீங்கள் வந்து திரைப்படம் பாருங்கள், திரைப்படத்தில் நீங்கள் சென்சாரில் அனுமதிக்கிறாங்கன்றதுனாலே நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து திரையிட முடியாது.
ஆனா அதுலயே அவர் இல்லை, அதில் அவரே சொல்லியிருக்காரு, சென்சார் போர்டு வந்து எனக்கு வந்து எல்லாமே கொடுத்தாச்சு, அதுக்கப்புறமாவும் ஏன் இப்படி பண்றாங்கன்னு மாதிரி.
நான் தான் சொல்கிறேன்லம்மா, சென்சார் போர்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு விதிகள் இருக்குது, அதுக்கு நாம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. அதை கடந்து வந்து நீங்கள் வந்து வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக நீங்கள் படத்தை நீங்கள் வெளியிடும் போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் முரண் நல்லா தெரியுது. விசிகான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள் இயக்கம், லட்சோப லட்சம் இருக்கிற வந்து மெம்பராக இருக்கிற ஒரு மக்கள் இயக்கம். மக்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா முன்னணி தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி thirumalavalavan இருக்கிறாரு, சரிங்களா? நீ வந்து உன்னுடைய சுயலாபத்துக்காக நீ இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட 25 வருஷமா நீ ஒன்றும் கிழிக்கவே இல்லை அந்த சினிமாவில், சரிங்களா? ஒரு படத்தில் நடிக்கிற வந்து ஒரு நாடகத்தில் நடிக்கிற அதையும் வந்து பார்த்தீங்கன்னா 10 பொம்பளைங்க பார்க்குது, அப்பவும் ஒன்றுக்காக ஓடல, அங்கே இருக்கிற பொம்பளை பிள்ளைங்களாக தான் ஓடுது. அதாவது அழுதுகிட்டே இருக்குதுங்க அந்த சீரியலில். அப்படி தான் நான் வந்து அதை படத்தை அதுக்காக தான் பார்க்குறதே, அதுக்காக தான் பார்க்குறாங்க, உனக்காகலாம் பார்க்கவே இல்லை. அதுலேயாவது நீ ரொம்ப உன்னதமான ஒரு கேரக்டர் நடிச்சுன்னா அதுலேயும் கிடையாது. சரி, நிஜ வாழ்க்கையிலையாவது நீ ஒன்று விமர்சிக்கக்கூடாதுன்னு நான் பார்க்குறேன். நிஜ வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒழுங்காக இருந்தீங்கன்னா அதுவும் கிடையாது. உலகத்திலே புரட்சிகரமான வந்து ஒரு நாடக திருமணத்தை நடத்தணுன்னே வந்தான். நான் தான் முத முதல் சொல்லிட்டு இருக்கிறேன் நாடக திருமணம்னு சொல்லிட்டு, nadaga kadhal சொல்கிறேன், நாடக திருமணம் பண்ணிட்டு இருக்கிறான் அவன். ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு திருப்பி மறுபடியும் வேறு ஒரு டைவர்ஸ் ஆன பொண்ணை கல்யாணம் பண்ணி மறுபடியும் அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து டைவர்ஸ் ஆன முதல் பொண்டாட்டி மறுபடியும் ரெண்டாவது கல்யாணம். உலகத்திலே 2 தாலி ஒரே பொண்டாட்டி 2 தாலி கட்டணும் அவன் தான் இருப்பான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 35 வருஷம் வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ண ஒரு தலைவரை நீ போகிற போக்கில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அனுமதிப்பாங்களா? ஸ்க்ரீனை ரெண்டாக கிழிச்சிருவானுங்க. ஒரே ஒரு கண்ணாசை வந்தால் போதும். நீ ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. நீ போன இடத்துல நீ வாழ்ந்தியா? நீ பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட போனல, அங்கே வாழ்ந்தியா? நீ பொண்டாட்டிகிட்ட தான் வாழல, அங்கேயாவது வாழ்ந்தியா? அங்கேயும் நீ வாழலை, அங்கே துரத்தி விட்டானுங்க, அடித்து வரட்டாத குறை அவனை. இங்கே வந்து நீங்கள் நான் மீண்டும் நான் சொல்லுவேன், கொச்சப்படுத்தாதீங்க. நீங்கள் அரசியல் கருத்து முரண் இருக்கா, அந்த கருத்து முரண் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு இமேஜ் அதே மாதிரி உருவாக்குறது உனக்கு நேரடியாக சந்தித்து நீ ஒரே ஒரு மேடை போட்டு நீ பேசுகிறா பார்க்கலாம், 10 பேர் சாரான பார்க்கலாங்க. அப்போ உனக்கு ஒரு மீடியாவில் இருக்குன்றதுக்காக சும்மா ஒரு 10 பேர் நீங்கள் ஒரு பாதுகாப்பான இடத்துல உட்காந்துட்டு நீ மீடியாவில் வந்து பேட்டி இதன் மூலமாக உன்னை நீ பிரபலப்படுத்தின்னு நினைக்கிற.
ஆக்சுவலி அவர் பண்றது அப்படிதான் தெரியுது.
இதன் மூலமாக ranjith, நான் தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பா ranjith வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ranjith ஒரு நடிகனாக தெரியாதுங்க. இப்போ நான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டர் எடுத்து நீங்கள் வந்து அதுக்காக நீ முயற்சியாத போராட்டமாக பண்ணியிருக்கியா? பாதி வாழ்க்கை பிரியாராமனால் போச்சு உனக்கு. அவள் கல்யாணம் பண்ண ஒரு ரோட்டை பிச்சை எடுத்திருப்பான், எழுதிங்க தைரியம் தான் போட்டுங்க. பிரியாராமனால், அது பிரியாராமனும் பெரிய நடிகைலாம் ஒன்றும் கிடையாது. பிரியாராமனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைத்த கவின் தான். இவனுக்கு என்ன இருக்குங்க? எந்த படத்தில் நடிச்சிட்டா எத்தனை படம் இவன் வந்து அப்படியே சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது ஒரு வில்லன் கேரக்டரையாவது ஒன்று வந்து இவன் வந்து நடித்து அந்த படம் இவனுக்காக ஓடிச்சு சொல்ல முடியுமா? இப்போ பிரகாஷ் ராஜ் சொல்ல முடியும். இல்லை வேறு எந்த வில்லன் நடிகரும் சரி, நீ வந்து சினிமாவில் கிழிச்ச 25 வருஷம் நீ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீ ஒரு படத்தை எடுக்கிற காரணம் என்னென்னா இதன் மூலமாக தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்போது உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உனக்கு தேவை சோறு. அந்த சோறும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ thirumalavalavan விமர்சனம் பண்ணால் தான் உனக்கு சோறு. விசிகான்ற கட்சி நீங்கள் ஓசிக்கான்னு போட்டு நீ காட்டினா தான் உனக்கு சோறு. இது கேவலமாக இல்லை உனக்கு?
இதுக்கு நீ பிச்சை எடுத்து பிழைக்கலாம் எங்கேயாவது ஒரு கோயில் வாசலில் போய் உட்காந்து. நான் மீண்டும் சொல்கிறேம்மா, நீங்கள் ஒரு ஒரு ஆளுமையை, தனிப்பட்ட ஒரு ஆளுமையை வந்து நீங்கள் கொச்சப்படுத்தி உன்னை ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். உன் திறமையை காட்டு. இங்கே எவ்வளோ பேர் சின்ன சின்ன நேரத்தை பாருங்கள், சூரி வந்தான், பரோட்டா தான் சாப்பிட்டான், இன்னைக்கு பெரிய ஸ்டாராக இருக்கிறான். வெறும் பரோட்டாவில் தான் வந்து நின்னான். அந்த கோடெல்லாம் அழிச்சிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி எப்படி நிற்கிறான் பார்த்தீங்களா? அரண்டு போயிருக்கிறான். பெரிய ஸ்டாருங்க அத்தனை பேரும். விஜய் அடுத்த யார் பிடிப்பான் யார் பிடிப்பான், அவன் பிடிச்சிடும் போல இருக்கு.
அவருக்கு
இது திறமை. இப்படி வா, இன்னும் கூட உனக்கு இருக்குது. கை கால் நல்லா தானே இருக்குது, மூளை தான் கெட்டு போச்சு, கை கால் நல்லா தானே இருக்குது. இது வந்து
நீங்க ரொம்ப பாவம், அவர் கண்ணுக்கு இந்த வீடியோ போச்சுன்னா.
இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன்னா, உனக்கு கை கால் நல்லா தானே இருக்குது, இன்னும் நீ நடித்து இன்னும் உன் திறமையை காட்டலாம். நான் சினிமாவில் நீ வந்து இன்னும் திறமையை காட்டலாமே.
அவர் தான் சொல்றாரு, நான் பல கேரக்டர்ல நடிச்சிட்டேன், ஹீரோவா நடிச்சிட்டேன், வில்லனா
கிழிச்சார் பல கேரக்டர். ஒரு கேரக்டர் ஞாபகம் இருக்கிற கேரக்டர் சொல்லுங்கள் நீங்கள். இல்லை இல்லை, ஒரு கேரக்டர் சொல்லுங்கள். அவன் நேரில் வந்து நீங்கள் உட்கார வைங்க, நான் வரேன். ஒரே ஒரு படம் ஞாபகம் வர மாதிரி சொல்ல சொல்லுங்கள். ஒரு படம் சொல்லுங்கள்.
எத்தனை படம் நடிச்சிருக்கிறார்.
எந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டரில் நடிச்சான். அவன் முதல் படமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரகுமான் தான் ஹீரோ. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வில்லன் கேரக்டர் கிடையாது, கதாநாயகிக்கு தான் வந்து அண்ணன் கேரக்டர், அவ்வளோதான்.
ஒரு சப்போர்ட்டிங்
நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் சும்மா போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஆளுமை, உங்களை அடையாளப்படுத்திக்கிறதுக்காக ஒரு தலைவரை வந்து நீங்கள் அரசியல் கருத்தியல், இப்போ நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறீங்க, இல்லை உங்களுக்கு கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து விமர்சனத்தை வைங்க நீங்கள் தாராளமாக.
கொச்சைப்படுத்துறது.
உங்களுக்கு என்ன தைரியம் கேட்டீங்கன்னு கேட்டால், இப்படி ஒரு சாதிய பின்புலம் வச்சு ஒரு வந்து ஒரு தலைவரை விட்டால் உங்களுக்கு ஒரு பெரிய கேங் சேரும். அந்த கேங்கை வச்சு நீ அரசியல் உருட்டலாம்னு நினைக்க. டேய், இதெல்லாம் நிறைய பேர் பண்ணிட்டாங்கடா ஏற்கனவே. 35 வருஷம் பார்க்காத நீ அவர் வந்து விமர்சனங்களா? நான் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஸோ பாமக விட்டு வெளியில
இவங்களாம் ஒரு அரசியல் கட்சியை மறந்து வரலாம்னு சொன்னால் சிரிப்பாங்கம்மா. மக்கள் நல கூட்டணி ஒரு வந்து ஒரு வந்து அந்த கூட்டணியை உருவாக்கி அரசியல் பேச நினைக்காதீங்க சினிமா நிகழ்ச்சியில். மக்கள் நல கூட்டணி ஒரு கூட்டணியை உருவாக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ணில் திராவிட கட்சியோட கண்ணில் வரல விட்டு ஆட்டினவர். நீ ஒரு சுண்டக்காய், இப்போ இனிமேல் நீ ஒரு படம் எடுத்து அவரை ஓசிக்கான விமர்சனம் பண்ணி அதுக்கப்புறம் உன் கூட்டம் சேர்ந்து அதுக்கப்புறம் நீ ஒரு தலைவராகி கிழிச்ச
இல்ல, அவர் மேபி இந்த படத்து மூலியமா பாமகல மறுபடியும் போய் சேரலான்றதுக்காக.
அந்த படம் வந்து அப்படி இல்லைம்மா. ஆஹா, அதுக்கெல்லாம் கிடையாது. அந்த படம் வந்து வெளியே வந்தாலும் ஓடாது, தேட்டரில் எவனும் வாங்க மாட்டான்னு இருப்பான். இதான் உண்மை. அவன் சொல்கிறது இருக்கும். சில தேட்டரில் ஓட வந்து வாங்க மாட்டான். இப்போ அது நெட்ஃப்ளிக்ஸில் இந்த அமேசானில் எங்கேயாவது இவங்க யாராவது ஒன்று அவங்களும் வாங்க மாட்டாங்க, அவங்களும் வாங்க மாட்டாங்க.
ஆமா,
அதுக்காக நான் கேட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து போட்ட காசு எப்படியாவது வருமானு சொல்லிட்டு ஒரு இதன் மூலமாக ஒரு விளம்பரம் தேடுறான். இதுதான் உண்மை. நான் மீண்டும் கூட சொல்கிறேன், கடந்த காலத்தில் எல்லாருமே அரசியல் விமர்சனம் பண்ணப்பட்டவங்க தான். கலைஞரை விமர்சனம் பண்ணி படம் வரலையா?
வந்துரு.
எண்ணுயிர் தோழன்னு ஒரு படம், பாரதி ராஜா எடுத்த படம், எடுத்து பாருங்கள். கிட்டத்தட்ட கலைஞரை தான் வந்து அதில் இத்தனைக்கும் பாரதி ராஜா அப்போ வந்து எம்ஜிஆருக்கு சொம்படிச்சிருந்தார். சொம்படிச்சாருன்னு போட்டுங்க. பாரதி ராஜா எம்ஜிஆர் சொம்படித்த காலம், அப்போல்லாம் நீங்கள் பிறந்திருக்க மாட்டீங்க. அப்போ எண்ணுயிர் தோழன்னு ஒரு படம் எடுத்தார். முழுக்க முழுக்க கலைஞரை தான் அதை வந்து கலைஞர் தான் அதில் இருக்கும், கலைஞரை தான் காட்டியிருக்கோம். அதில் ஒரு கட்சி தலைவர் வருவார், அது கலைஞர் தான் காட்டியிருப்பாங்க. அது திமுக தொண்டனா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கேரக்டர், பாபு இந்த கேரக்டர்.
இந்த குயிலுக்குப்பம் குயிலுக்குப்பம்னு ஒரு பாட்டு இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா.
அது ஒரு ஒடுக்கப்பட்ட குடும்பத்தில் வந்து சேர்ந்து ஒரு பையன் ஒருத்தன் வந்து தொண்டனாகி அவன் எப்படி வந்து அவன் வாழ்க்கையில் வந்து அழிஞ்சு போகிறான்றது தான் அது படம். இப்படி எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்திருக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அது வந்து இலைமறை காய்மணி நேரடியாக ஓசிக்கான் விசி நீ யார் அது உன்னை கேள்வி கேட்கப்படுது. அன்றைக்கி அந்த ஆங்கர் கேட்ட கேள்வி பார்த்துருப்பீங்க, சரிங்களா? அந்த கேள்வி வந்து பதில் சொல்கிறக்காக திராணி இருக்கா உனக்கு? ஆமான்னு சொல்ல வேண்டியதானே, அதுவும் சொல்ல முடியல.
மழுப்பலா போயிட்டாரு.
இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் இருக்கிற நீ. நான் இதுக்கு மேலே பேசி அவனை வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஒரு ஆளே கிடையாது. அவனுக்கு இப்போ படத்தை வெளியிடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ
இல்ல, அது படத்தினுடைய ப்ரொடியூசர் 2 பேருமே விவசாயிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அம்மா அதெல்லாம் இல்லைம்மா, இவன் பிச்சை எடுத்து பேரை போட்டுக்க வேண்டியதுதான் விவசாயிகள் வாங்கன்னு சொல்லிட்டு.
அவங்களுக்காகவாவது நீங்க பண்ணுங்க.
இவன் எங்கேயாவது பிச்சை எடுத்திருப்பான், ஏதாவது இப்படி ஒன்று எடுக்க போகிறேன்னு சொன்னால் எவனோ அந்த அரிப்பை சொரிஞ்சிக்கிறதுக்கு இருப்பான் இல்லையா, அது எவனோ எடுத்திருப்பான், அவன்கிட்ட ஃபைனான்சியர் அவன்கிட்ட வாங்கி போட்டிருப்பான். இப்போ படத்தை ரிலீஸ் பண்ண முடியல, ரிலீஸ் பண்ணால் ஓடிடும்னு நினச்சிருப்பான். இப்போ நான் சொல்கிறேம்மா, இப்போ கடந்த காலத்தில் வந்து இப்போ மோகன்ஜி எடுத்த படம் இருக்குது. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு படத்தை எடுக்க, ஏன் இன்னும் சொல்லப்போனால் நம்ம பா ranjith எடுத்த படமே முதல் படமே எடுங்க, சோறு வந்து அரசியல் வச்சு தான் எடுத்திருப்பார், சரிங்களா? ஒரு பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் அதுலேயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கேரக்டர் அதே மாதிரியான ஒரு கேரக்டர் வச்சு எடுத்துறீங்க, அதுவும் கூட ஒரு அரசியல் ஒரு சார்ந்த ஒரு கருத்து பரிமாற்றம்னு கூட ஒரு கருத்தியல் ரீதியான ஒரு மோதல் கூட எடுத்துமா. இது ஓவர், இது ஓவர். கண்டிப்பாக வந்து தேட்டரில் பண்ணாங்கன்னா அந்த அந்த கட்சியோட இப்போ இது நான் கேட்குறேன், வேறு வேலை இல்லை போலீஸ்க்கு. நீ வந்து ஒரு குறிப்பிட்ட நேருக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா தாக்கி ஒரு படத்தை நீ எடுப்ப, அது சென்சார் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பிஜேபிக்காரன் காலை நக்கியிருப்ப, அவன் வந்து வந்து அதுக்கு சென்சாரில் அனுமதி கொடுத்துருப்பான், அப்படி தான் வாங்கியிருப்பான் இவன், சரிங்களா? அப்புறம் நீங்கள் அது தேட்டர் போட, அப்புறம் அங்கே வந்து பொது அமைதி கெடும், அதுக்கு போலீஸ் வந்து பாதுகாக்கணும். வேறு வேலை இல்லை, வேறு வேலை இல்லை சொல்லுங்கள். அந்த அவனுக்கு இப்போ அது பயம் வந்துடுச்சு அவனுக்கு, சரிண்ணா? தேட்டரை மட்டும் கிழிச்சா பரவாயில்ல, அதை தாண்டி வேறு ஏதாவது கிழிச்சிட போகிறாங்கன்னு ஒரு பயம் இருக்குது. இல்லைனா வந்து பார்த்துருப்பாங்க, ராத்திரி ராத்திரியாக வந்து சரத்குமாருக்கு எப்படி சொன்னாங்களோ ஒரு வந்து ஒரு மனைவி கிட்ட இருந்து ஒரு ஆலோசனை வந்துருக்கு, படத்தை ரிலீஸ் பண்ணாமல் நம்மளே பேக் வாங்கிடலாம்னு கூட சொல்லியிருக்கலாம். எப்படி சரத்குமார் வந்து எப்படி ராத்திரி ராத்திரி வந்து கட்சியை விற்றார் இல்லையா மனைவி கிட்ட கேட்டால், அது மாதிரி இவங்க மனைவி கிட்ட கேட்டிருப்பான், ஆனால் படமே ரிலீஸ் பண்ண வேணாம்னு சொல்லியிருப்பாங்க.
நடுராத்திரில எழுந்துக்க
அதனால் வந்து நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், கருத்தியல் ரீதியாக நீங்கள் உங்களோட முரண்களை வச்சு நீங்கள் படம் தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். அது வந்து அந்த தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரமாக கூட அமையும். ஆனால் இழிவுபடுத்துறது கேவலப்படுத்துறதுன்றது பார்த்தீங்களா, அது ஏற்றுக்க முடியும். விசிகான்ற வார்த்தையை ஓசிக்கான அப்பயே உன்னை செருப்பால் அடிச்சிடணும் எனக்கு கேட்டால். அது இன்றைக்கி வரைக்கும் அமைதியாக இருக்குன்னு கேட்டால் அந்த தலைவருடைய அந்த பெருந்தன்மை, அந்த மென்மையான போக்கு, அந்த நாகரிகமான அரசியல், இதுதான் அவனை இன்றைக்கி வந்து காப்பாற்றி வச்சுட்டு இருக்குது. இல்லைன்னா நீ அந்த வார்த்தை போட்டதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். நீ யாரை சொல்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஆங்கர் கேட்குற கேள்வி கூட உனக்கு பதில் சொல்ல முடியல. நீ விவாதம் பண்ணா நீ வா உட்கார், திருமாவளவனுடைய அரசியல் நான் பேசுகிறேன், நீ வந்து நீ என்ன அரசியல் வேணாலும் நீ பேசு, உனக்கு என்ன தோணுதோ நீ பேசு.
அவர் ஜாதி பெருமையை தான் பேசுவாரு.
ஜாதி நான் திருமாவளவனுடைய உழைப்பை நான் பேசுகிறேன்.
சும்மா அதெல்லாம் டென்ஷன் ஆகுது விடுங்க.
ஓகே, உங்களை நாங்க
அவன் கிடக்குறான் ஒரு சின்ன பையன், விடுங்க, பழிச்சு போட்டேன்ற மாதிரி விட்டுருவோம்.
ஏதோ பொழைச்சு போட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்களே வந்துட்டீங்க.
நிஜமாக தான் பழிச்சு போட்டேன்னு, பழிச்சு போட்டல, படம் ரிலீஸ் ஆகாது. அவனுக்கே நல்லா தெரிஞ்சிச்சு படம் ரிலீஸ் ஆனால் பிரச்சனை. இப்போ அது கதை ஓட்டின்னு இருக்கிறான். யாராவது நெட்ஃப்ளிக்ஸில் எவனா ஏமாறுவானா, அமேசானில் எவனா ஏமாறுவானான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான்.
இல்லை, இப்படிலாம் பண்றதுனால ஒரு ட்ரெண்டிங் வரும், ட்ரெண்டிங்னால ஒரு வேலை ஓடும்.
அம்மா நான் மீண்டும் சொல்கிறேம்மா, படம் ஓடாதும்மா, படம் ஓடாது. நீங்கள் வந்து ஒரு படத்தை, ஒரு திரைப்படத்தில் வந்து ஒரு வந்து போகிற போக்கில் ஒன்று சொல்கிறதில்ல, குறிப்பிட்டு ஒரு கட்சியை அவமானப்படுத்தணுன்னே எடுக்கிறதுன்றது வேறு, ஒரு கட்சியோட தலைவரை அவமானப்படுத்தணுன்றது எடுக்க வேறு.
இல்லை, அவங்க இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்து கூட யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
நீங்கள் போகிற போக்கில் ஒரு கருத்தை சொல்லலாம். இப்போ சோறு விளம்பரத்தை தான் அவர் வந்து மையப்படுத்தி தான் அந்த படமே இருந்துச்சு, மெட்ராஸ் படம். அது எல்லாரும் ஏற்றுக்கிறாங்களே இல்லையா? பட்டி தொட்டியெல்லாம் ஓடிச்சு, பா ranjithலாம் யாரும் திரும்பி பார்க்க வச்சது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தியெல்லாம் நீங்கள் முன் வச்சா போகிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கட்சி தலைவரே நீங்கள் அவமானப்படுத்தணும், இழிவுபடுத்தணும், ஒரு அரசியல் இயக்கத்தையே நீங்கள் இழிவுபடுத்தணும்னு நினச்சிங்க பாருங்க, அங்கே தான் அவன் தப்பு பண்ணான். யாருமே ஏற்றுக்க முடியுமா? நீ ஓசிக்கான்னு பேர் வச்சுட்டு நான் விசிகா சொல்லணும்னு சொல்ல முடியுமா? பார்க்குற இடத்தெல்லாம் மூத்த சந்தில் விட்டு அடிப்பாங்க அவனை, விடுங்க.
அவர் ஆனால் அந்த படத்தினுடைய ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கும்போது அவருக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து பேசினாங்க.
அவர் எதிர்பார்த்தது வேற. அவர் என்ன நினச்சாருன்னா, வன்னியர்கள் மத்தியில் அப்படியே ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு இவர்கிட்ட பின்னாடி திரும்பி வந்துடுவாங்க, அன்புமணிக்கு எதிராக வந்து ஒரு பார்ட்டி அமைச்சிடலாம்.
அது இல்லை, அதுதான் இல்லைன்னா மறுபடியும் அவரே கூப்பிட்டுருக்கலாமோ அப்படின்னு.
நான் தான் அதுதான் நான் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, இங்கே திராவிட அரசியலையே வந்து எதிர்த்து அரசியல் பண்ணவருன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தையில். மக்கள் நல கூட்டணி அவருக்கு வந்து ஒரு கூட்டணி மூளையாக செயல்பட்டு திராவிட இயக்கங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் வரல விட்டு ஆட்டினவர் தான் thirumalavalavan. நம்ம சினிமாவை வந்துட்டு நம்ம அரசியல் பேசுகிறோம், நான் அரசியல் தவிர்க்கணும் தான். ஆனால் அவன் எதிர்பார்த்தது அதுதான். அவன் பார்த்தான் என்னன்னு கேட்டால், நமக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய வந்து ஒரு கூட்டம் சேர்ந்துடும், இதன் மூலமாக நம்ம வந்து அரசியல் ஒரு பின்புலம் ஆகிக்கலாம்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறது அதுதான். அதனால தான் வந்து குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவன் ரிலீஸ் பண்ணுற தேட்டர் எல்லா இடத்துலையும் ரிலீஸ் ஆகிடுமா? நீங்கள் சொல்லுங்களேன் பார்க்கலாம். எங்கள் கடலூர் ரிலீஸ் பண்ண சொல்லுங்களேன். அவன் தமிழ்நாட்டே ரிலீஸ் பண்ண முடியாதுன்றது சிக்கல் அவன் சொல்கிறான், கரெக்டுங்களா? இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த தேட்டருக்கு யாரும் வாங்கலைனாலே முடிவாயிடுச்சு. அந்த சமூகத்தை சார்ந்தவங்களும் தேட்டர் உரிமையில யாரும் இருக்க மாட்டாங்களா? அவன் எந்த சமூகத்தை சார்ந்தவனோ இருக்க மாட்டாங்களா? அப்போ அவங்களே வாங்கலைன்னா என்ன அர்த்தம்? இது வந்து ஒரு வியாபாரம் நடக்கிற இடம். நீங்கள் அங்கேயே கொண்டு வந்துட்டு நீங்கள் வந்து நீங்கள் அரசியலை திணிக்க முடியாது. அரசியல் கட்சி நான் தான் சொன்னேன், கடந்த காலத்தில் நீங்கள் கலைஞருடைய படமே நான் சொன்னேன், வண்டிக்காரன் மகன் வந்து எம்ஜிஆருக்கு எதிராக வந்து ஜெய்சங்கர் வந்து அப்போ ஜெய்சங்கர் பீக்கில் இருக்கிறார் தெரியும். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தியேட்டருக்கும் ரிலீஸ் ஆகவே இல்லை. அது மாதிரி பல உதாரணம் சொல்ல முடியும்.
ஸோ ஒரு பக்கம் கவுண்டம்பாளையத்தை வந்து கவுண்ட் டவுன் அப்படின்ற மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் கவுண்டம்பாளையத்து மூலியமாக அவர் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தார். இல்லைன்னா மறுபடியும் பாமகவோ இல்லைன்னா அவரே தனித்து ஏதாவது அரசியல் கட்சியோ அரசியல் இயக்கமோ ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கலான்ட்டு இருந்தார். ஆனால் அது வந்து அவருக்கு ஒரு பெரிய சரிவாக தான் முடிஞ்சிருக்குது. அட்லீஸ்ட் கவுண்டம்பாளையன்ற படமாவது ரிலீஸ் ஆகுமான்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் வந்து பல கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க, அதுக்கு ரொம்ப